கூலி விவசாயியின் மகள் மற்றும் இரண்டு மகன்கள் தமிழ்நாடு அரசின் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டின் மூலம் நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்று மருத்துவம் படித்து வருகின்றனர். ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேர் மருத்துவ கனவை எட்டியது எப்படி என்பதை விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
தருமபுரி மாவட்டம் தண்டுக்காரன்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் குழந்தை மாதம்மாள் தம்பதி. விவசாய கூலி வேலை செய்து வரும் இவர்களுக்கு சந்தியா என்ற மகளும் ஹரிபிரசாத், சூரியபிரகாஷ் என இரண்டு மகன்களும் உள்ளனர். வறுமையின் பிடியில் இருந்தாலும் பிள்ளைகளை உயர்ந்த நிலைக்கு படிக்க வைக்க வேண்டும் என்பதே பெற்றோரின் விருப்பம். எனினும் போதிய வசதி இல்லாததால் தனது மூன்று பிள்ளைகளையும் அரசு பள்ளிகளில் படிக்க வைத்துள்ளனர். பெற்றோரின் சிரமத்தை உணர்ந்த மூன்று பிள்ளைகளும் அவர்களது கனவை நனவாக்க படிப்பில் கவனம் செலுத்தியுள்ளனர். அந்த வகையில் மூத்த மகள் சந்தியா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்று ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டின் கீழ் மருத்துவம் கற்கும் வாய்ப்பை பெற்று பெற்றோரின் லட்சியத்தை நிறைவேற்றினார். தற்போது அவர் கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மூன்றாம் ஆண்டு பயின்று வருகிறார். மருத்துவ படிப்பு படித்து வரும் சந்தியா தனது தம்பிகளையும் மருத்துவராக்க வேண்டும் என நினைத்துள்ளார். தம்பி ஹரிபிரசாத்திற்கு ஆலோசனைகளை வழங்கி உத்வேகம் கொடுத்துள்ளார். இதனால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் ஹரிபிரசாத் நீட் தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற்று ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் சேலம் அரசு மருத்துவக் கல்லூரியில் மருத்துவம் பயின்று வருகிறார். அக்கா மற்றும் அண்ணன் பாணியை பின்பற்றிய கடைக்குட்டி தம்பி சூரிய பிரகாஷும் நீட் தேர்வில் வெற்றி பெற்று தற்போது கரூர் மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்துள்ளார்.
நாங்கள்லாம் நல்லா படித்தனால தான் போக முடிஞ்சிச்சு. எங்கள் அப்பா எங்கள் அம்மாலாம் ரொம்ப அட்வைஸ் பண்ணுவாங்க, படிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் ஆசிரியர்களும் அதுக்கேற்ற மாதிரி படித்தாங்க. நான் வந்து ஒன் டு எயிட் வந்து இங்கே அரசு உயர்நிலைப்பள்ளி தண்டுக்காரம்பட்டியில் படித்தேன். அங்கே வந்து ஹெட் மாஸ்டர் ஸ்டாஃப்லாம் ரொம்ப என்கரேஜ் தான் பண்ணுவாங்க. விவசாய குடும்பத்துலேருந்து போனது ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்குது. நானும் எங்கள் அக்கா போனனால எங்கள் அக்கா தான் ஃபுல் சப்போர்ட் இருப்பாங்க. அடிக்கடி சொல்லுவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க, இப்படிலாம் படிக்கணும்னு ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க ஃபஸ்ட்டு போனனால ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. அவங்க வழிகாட்டுதல் மூலம் போனேங்க.
கூலி விவசாயியின் ஒரு மகள் மற்றும் இரண்டு மகன்கள் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீட்டின் மூலம் நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்று மூவரும் மருத்துவம் படித்து வருவது பிற மாணவர்களுக்கு முன்னுதாரணமாக அமைந்துள்ளதாக கூறும் தந்தை குழந்தை இதற்காக தமிழ்நாடு அரசுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். மாணவர்களின் திறமையை அறிந்த அரசு பள்ளி ஆசிரியர்களும் மாணவர்களுக்கு உதவியுள்ளனர்.
ஏழு புள்ளி அஞ்சில் வந்து இடஒதுக்கீடு கொடுத்து எங்களுக்கு நல்லதாக ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்த தமிழக அரசுக்கும் நாங்கள் ரொம்ப மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இதை வந்து பயன்படுத்தி யாராலும் போக முடியலன்றதெல்லாம் இல்லை, அவங்க தன்னம்பிக்கையோடு படித்தாங்கன்னா இன்னும் இருக்கிற அத்தனை பேரும் போகலாம். அவங்களுடைய தன்னம்பிக்கை இழக்காமல் அதை செயல்படுத்தணும்.
அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் இல்லை, தற்போது அது பெருமையின் அடையாளம் என நிரூபித்து காட்டியுள்ளனர் ஒரே குடும்பத்தில் மலர்ந்த மருத்துவ மாணவர்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.